பெருங்களத்தூர் மேம்பாலத்தில் மரக்கன்றுகள் நடவு விவகாரத்தில் இரு தரப்பினருக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பெருங்களத்தூர் மேம்பாலம் சர்வீஸ் சாலையில் குடியிருப்போர் நலசங்கம் சார்பில் நடப்பட்ட மரக்கன்றுகளை 14 நாட்களில் தாம்பரம் மாமன்ற உறுப்பினர்கள் அழுத்தம் கொடுத்ததால் பிடுங்கி வேறு இடத்தில் நடப்பட்டது. இதனால் போலீசாரும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு முன்பாக இரு தரப்பினரும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. பெருங்களத்தூர் மேம்பாலத்திலிருந்து சீனிவாச நகர் செல்லும் ரயில்வே மேம்பாலம் கடந்த ஓராண்டுக்கு முன்பு மக்கள் பயன்பாட்டிற்காக திறக்கப்பட்டது. அதனால் அப்பகுதி சர்வீஸ் சாலையில் கடந்த 14ஆம் தேதி குடியிருப்பு நலசங்கம் சார்பில் நிழல் தரும் மரக்கன்றுகளை நட குழி தோண்டினர். இதற்கிடையில் கவுன்சிலர் புகழேந்தி மரக்கன்றுகள் நடுவதற்கான அனுமதி வாங்கியுள்ளீர்களா என கேள்வி எழுப்பினார். இதனைத் தொடர்ந்து 15ஆம் தேதி சுதந்திர தினத்தன்று மரக்கன்றுகளை நடவு செய்த குடியிருப்பு நலச்சங்கத்தினர் உள்ளூர் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்டு மரக்கன்றுகளை அகற்றினால் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என தெரிவித்தனர். இதனால் உள்ளூரில் சில சலசலப்பு ஏற்பட்டது. இந்த விவகாரம் குறித்து இருதரப்பிலும் நெடுஞ்சாலை மாநகராட்சி காவல்துறையினரிடம் புகார் அளித்தனர். இதையே கௌரவ பிரச்சனையாக வார்த்தை போரில் மோதிக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து மரக்கன்று நடவு செய்த 14ஆம் நாளில் பீர்க்கன்கரணை காவல்துறையினர் பாதுகாப்போடு நெடுஞ்சாலைத்துறையினர் என கூறிய சில நபர்கள் மற்றும் கவுன்சிலர் புகழேந்தி, சேகர் உள்ளிட்டோர் நடப்பட்டிருந்த மரக்கன்றுகளை பிடுங்கி எடுத்து அருகில் உள்ள பூங்காவின் மர நிழலில் நடவு செய்து சென்றனர். இதனையடுத்து குடியிருப்பு நலசங்கம் சார்பில் செந்தூர பாண்டி மற்றும் முன்னாள் விமானப்படை வீரர் ஒருவரும் மர நிழல் தேவையை எண்ணியே மரக்கன்றுகள் நடவு செய்ததாக விளக்கமளித்தனர். மேலும் அவர்கள் அதிகாரிகள் துணையோடு மரக்கன்றுகளை பிடுங்கி சென்றுள்ளனர். இதுபோன்ற செயலால் எப்படி மரங்களை அதிகரிக்க முடியும் என்றும் கேள்வி எழுப்பினார். இந்த கேள்விக்கு கருத்து தெரிவித்த தாம்பரம் மாநகராட்சி மன்ற உறுப்பினரும் முன்னாள் பேரூராட்சி தலைவருமான எஸ். சேகர், நடவு செய்த மரங்களால் மேம்பாலத்திற்கு பாதிப்பு ஏற்படலாம் என கூறி அதிகாரிகள் மூலமாக அகற்றி மறு இடத்தில் நடவு செய்துள்ளோம் என்று கூறினார். இந்த சம்பவத்தால் பெருங்களத்தூர் மேம்பால பகுதியில் நலசங்கத்தினர் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இது பெரும் பரபரப்பாக காணப்பட்டது. இந்த விவகாரம் மேலும் பரவலாக பேசப்படுவதுடன் சமூகத்தில் மரக்கன்றுகள் நடுவதற்கான அனுமதி மற்றும் பாதுகாப்பு குறித்து விவாதங்களும் உருவாகியுள்ளன.
இந்த மரம் நடு விழா வந்து நாங்கள் ரொம்ப நாளாக பிளான் பண்ணி தான் செஞ்சோம். அனைத்து துறைகளுக்கும் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் கடிதம் கொடுக்கப்பட்டு இருக்கிறது. அந்த 45 நாட்களுக்கு பிறகுதான் இந்த விழாவை நாங்கள் எடுத்தோம். அதுவரை தூங்கி கொண்டிருந்தார்களா சம்பந்தப்பட்ட அதிகாரிகள்? மறுப்பும் தெரிவிக்கவில்லை. அத்தனை அதிகாரிகள் நேரில் சந்தித்து கடிதம் கொடுத்து அவர்கள் பெற்றதற்கான முத்திரையோடு அவர்கள் அதை பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள், முத்திரை பதித்து பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இப்போ திடீர்னு என்னாச்சு? கஷ்டப்பட்டு நட்ட மரத்தை பிடுங்குறீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எவ்வளோ மோசமாக இருக்குது அரசாட்சி.
மக்கள் நலனுக்காக செய்யப்பட்டதை நீங்கள் எப்படி மறுக்கலாம்? அது தடுக்க யாருக்குமே உரிமை இல்லை. சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியிருக்கு, மரம் நடுங்க, மரத்தை நடுக்கிறதுக்கு யார் பர்மிஷனும் வேண்டானே சொல்லியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு, ஈவன் ஜனாதிபதி சொல்லியிருக்காங்க, பிரதமர் சொல்லியிருக்காரு, முதல்வர் சொல்லியிருக்காரு. ஒரு கல்யாணத்தில் முதல்வர் மரக்கன்று தான் பரிசாக கொடுத்துருக்காரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்படி இருக்கும்போது நாங்கள் நல்ல மனத்தோட நட்டோம். இங்கே இருந்த மரத்தெல்லாம் வெட்டிட்டாங்க. என்ன பண்ணாங்க? அதுக்கு ஈடு என்ன பண்ணாங்க? இது எல்லாம் நாங்கள் வந்து மரம் எவ்வளோ பெருசாகும், எந்த அளவுக்கு போகும் எல்லாம் கேட்டுட்டு தான் நட்டு இருக்கோம். சும்மா ஒன்றும் நடலை. இவங்க சும்மா சொல்கிறாங்க கான்கிரீட் இருந்து அது இருந்ததுன்னு. கான்கிரீட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இப்போ மற்ற இடத்துல தோண்டி பார்க்க சொல்லுங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
இல்ல, என்ன காரணத்துக்காக இப்போ மரத்தை எடுத்தாங்கன்னு நினைக்கிறீங்க?
இதில் திமுக ஆளுங்கட்சியின் சேர்ந்தவர்கள் பலரும் வந்திருந்தார்கள். தலைவர்லேருந்து முன்னாள் தலைவர்லேருந்து எல்லாரும் வந்தாங்க. கவுன்சிலர் எல்லாம். அவங்களுக்கு என்னமோ அவங்கெல்லாம் கூப்பிடலன்னு வருத்தமா என்னன்னு தெரியல. நாங்கள் நல்லா இது இந்த மன்றத்தை இந்த நலச்சங்கம் தொடங்கி வச்சதே தலைவர் சேகர் தான். எல்லாம் பல விதத்தில் எல்லா இதுக்கும் வந்தார். ஆஸ்பத்திரி திறந்தோம், அதுக்கும் வந்தார், எல்லாத்துக்கும் செயல்பட்டார். இதில் என்ன அவருக்கு மன வருத்தம் எங்களுக்கு ஒன்றும் புரியல. அவரே நேரடியாக எங்களை கூப்பிட்டு பேசியிருக்கலாம், நாங்களும் வரோம்பானா கை கோத்து சேர்ந்துருக்கலாம். ஒன்றுமே சொல்லலை, செய்கிறோன்னு தெரியும். இருந்துட்டு இப்போ வந்து நட்ட மரத்தை அவரே பிடுங்குறாரு. அது எந்த வகையில் நியாயம்னு எனக்கு தெரியல. மக்கள் தான் தீர்வு கொடுக்கணும்.
வழக்கு பதிவு.
ஆமாம், தேவைப்பட்டால் நீதிமன்றத்தை நாடுவோம், கண்டிப்பாக நாடுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தர்மம் நிலைக்க வேண்டும், நியாயம் கிடைக்க வேண்டும். நான் பேட்ரிக் சவுந்தரபாண்டியன், முன்னாள் விமானப்படை.
வணக்கம் சார். நான் இந்த பகுதியில் 4 முறை பேரூராட்சி தலைவராக இருந்தேன். இப்போ மாநகராட்சி ஆட்சி. நான் 56வது மாமன்ற உறுப்பினருங்க. இந்த நகராட்சி குழு தலைவராக இருக்கேன். இவர் புகழேந்தி, இவர் 55வது வார்டு கவுன்சிலர். இவங்க மரும மதுமிதா மதன், கமலா சார், 4 கவுன்சிலர் சார் இந்த ஊரில். நாங்கள் தொடர்ந்து பல நன்மை செய்கிறோம். இந்த இப்போ சொல்கிற புகார் சொல்கிறவங்க நல்ல சங்கம்னு ஆரம்பித்தாங்க. எனக்கு அவர் நண்பர் தான். நான் தான் மேயர் கூட்டாண்டி, துணை மேயர் கூட வந்து, கமிஷனர் இளவாசா கூட இந்த நல்ல சங்கத்தை திறந்து வச்சேன். எல்லாம் நல்லது கெட்டது கூப்பிடுவாரு, போவோம், நாங்கள் போவோம். ஆனால் இந்த பிரிட்ஜை வந்து முதலமைச்சர் திறந்து வச்சு அண்ணன் TR Balu, Anbarasu, SR ராஜா அவர்கள் திறந்து வச்சாங்க. திறந்து வச்ச ஒரு 4 நாள், அதாவது
14,
16ஆம் தேதி இரவு இதை எந்த பர்மிஷனில் ஒன்றுமே இல்லை, ஹைவேஸ் பர்மிஷனில் எதுவும் இல்லாத உடைக்கிறாரு.
14, 14.
திறந்து ஒரு வாரத்தில் உடைச்சி அதை காட்டுவா மரத்தை நடுறாரு. அது வளர்ந்தா என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். பிரிட்ஜையே உடைச்சிடும், பொது பிரிட்ஜை. எங்கள் அரசாங்கத்துக்கு கெட்ட பேர் வரும். அதனால அவர் எடுக்க சொன்னால் எடுக்கல. ஹைவேஸ் அதிகாரி வந்து எடுத்தாங்க. எடுத்தது நாங்கள் ஹைவேஸ் அதிகாரியே போய் போலீஸில் புகார் கொடுத்தாங்க. நாங்கள் எதுவும் பண்ணல, நல்லதானே பண்ணுறாருனால இவ்வளோ இடத்துக்கு பண்ணுறாருன்னா நாங்கள் போவோம், நாங்களும் நட்டுருக்கோம் மரம். இந்த மரத்தை கூட நாங்கள் நகராட்சி சார்பாக அங்கே பார்க்கில் தான் நட்டுருக்கோம். இதை எதுவும் வேஸ்ட் பண்ணல. ஆனால் எந்த முன்னெச்சரிக்கை இல்லாமல் திடீர்னு இரவில் வச்சு உடைக்கிறாரு. கீழே பவர் லைன் போகுது, ஹை பவர் லைன்.
அந்த லைனில் பட்டு யாராவது சேர்த்து இருந்தால் யார் சார் பொறுப்பு? அதனால நாங்கள் ஹைவேஸே போலீஸில் ரிப்போர்ட் பண்ணி அந்த ஜேஇயும் இன்ஜினியர் வந்து தான் இதை எடுத்தாங்க. இப்போ இருந்தாலும் நாங்கள் என்ன பண்ணோம், அதை இப்போ எங்கள் இடத்துல நடுங்க, பார்க்கில், நகராட்சி பார்க்கில் நடுங்கன்னு சொன்னோம். அதை நட்டாங்க. அவ்வளோதான் சார். நன்றி.
இப்போ வந்து இது சம்பந்தமா வழக்கு தொடரப்பட்டு
வழக்கு வந்து அவங்க ஹைவேஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஹைவேஸ் ஜேஇ தான் வந்து எடுத்தார்.
புகார் கொடுத்துக்கிறாங்களா?
புகார் வந்து ஹைவேஸ் அவங்க மேலே ஹைவேஸ் ஜேஇ கொடுத்துருக்காரு, ஏடி கொடுத்துருக்காரு. புகார் அவங்க மேலே நலசங்கம் மேலே ஹைவேஸ் ஏடி கொடுத்துருக்காரு. இந்த ஊரில் வந்து பெருங்கிறதோ பெருங்க 100 நலசங்கம் இருக்குது. அதில் ஒரு நலசங்கம் கூட இவங்க கூட உறுப்பினர் கிடையாது. காஞ்சி நகர், குறிஞ்சி நகர், கண்ணன் அவென்யூ, சக்தி நகர், அதாவது சொல்லினே போகலாம். 100 நலசங்கம் இருக்குது, ஒருத்தர் கூட எங்க கூட இல்லை. இவங்க ஒரு 10 பேர், இன்னும் சொன்னால் கட்சி சொன்னால் பாதி பேர் அதில் பிஜேபி ஏடிஎம்கே தாங்கிறாங்க. நாங்கள் டிஎம்கே. அதனால எங்களை அச்சீவ் பண்ணணும்னு அப்படி பண்ணுறாங்க. அவ்வளோதான்.
ஹைவேஸ் அதிகாரி தான் வந்து பர்மிஷன் கொடுத்தாங்கன்ற மாதிரி
காட்ட சொல்லுங்க, நீங்கள் நிருபர் தானே சார், காட்ட சொல்லுங்க.
உங்களுக்கு ஏடி கொடுத்த கம்ப்ளைண்ட் உங்களுக்கு
காட்டினா எங்களே அரெஸ்ட் பண்ண சொல்லுங்க.
உங்க மேல நீங்க வந்து நான் மரக்கன்று நட வைக்கல அப்படின்னு உங்க கூப்பிடல அப்படின்ற கால்
அனுப்பிச்சிருக்கோம்.
ஐயோ நைட்டில் சார் 10 மணிக்கு அவர் கூப்பிடுறது எல்லாத்துக்குமே போயிருக்கேண்ணா. கூப்பிடலன்றதுல இதில் என்ன இருக்கு? நல்லது பண்ணால் போக போகிறான். ஹைவேஸ் இடத்த உடைச்சதுனால ஹைவேஸ் தானே பண்ணுறாங்க, நாங்கள் பண்ணலையே. ஹைவேஸ் இல்லை, அது எனக்கு ஃப்ரெண்டு தானே அவர், எங்கள் ஊருக்காரர் தான், தஞ்சாவூருக்காரர் தான்.
காழ்ப்புணர்ச்சி
நல்லா பேசுவார்.
அது தவறு தானே.
எனக்கு அவருக்கு சண்டைலாம் கிடையாது. இதை உடச்சி நடுறதுனால பெண் கவுன்சிலர் வரல அப்படின்னாரு. நான் தானே சார் கவுன்சிலருக்கு பதில் சொன்னா, ஒரு பெண் கவுன்சிலர் வரல நடலையேன்னு சொல்லி எல்லாரும் மன்றத்திற்காக இருந்தாலும் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் நீங்களாம் போகக்கூடாது, மேயர்லாம் வரக்கூடாது, அவங்க அதிகாரியாக எடுப்பாங்க. அதிகாரி தான் வந்தாங்க. ஏய் இவங்க வந்து எடுத்தாங்க. நாங்கள் வரணும் 5 கவுன்சிலர், இங்கே 1000 பேர் மேலே நிற்போம். இப்போ நாங்கள் வரல, பார்க்க தான் வந்தோம். நீங்கள் வந்திருந்தீங்க இப்போ நிருபர்னு உங்களுக்கு மரியாதை கொடுத்து பேட்டி தரேன். உண்மையை சொல்லணுமே சார்.
மிரட்டல் விட்டதாகவும் இருக்கு.
அதெல்லாம் கிடையாது சார். மிரட்டி விட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க சார்.
யார் யாரை மிரட்டினாங்க?
நான் கூட நான் தானே பேசிக்கிறேன், எல்லாம் என் ஃப்ரெண்டுக்கு தாங்க, அதில் ஒன்றும் இல்லை.
ஆதாரம் காட்ட சொல்லுங்க.
மிரட்டல் கிரட்டெல்லாம் சார். ஹைவே தேய் ஏடி வந்தார், நீங்களே ஃபோட்டோ எடுத்தீங்க. அவங்க தான் வந்து எடுத்தாங்க. நாங்கள் ரிப்போர்ட் பண்ணோம், அவருக்கு அவங்க மேலே புகாரே கொடுத்தாரு. புது பிரிட்ஜை போய் உடைக்கிறீங்களே தப்பு, காட்டுவா மரம் கீழே பவர் லைன் போகுதுன்னு அவர் தான் புகார் கொடுத்தாரு. அந்த புகார்லேயே இருக்கு பவர் லைன் போகுதுன்னு. அது அவங்க கொடுத்தாங்க, அவங்க எடுத்தாங்க. நாங்கள் வந்து பார்க்க வந்தோம். நீங்கள் நிருபர் வந்ததுன்னா உங்க மரியாதை கொடுத்து நாங்கள் சொல்கிறோம்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.